திருக்குறள் எக்காலமும் கொண்டு பதினொன்று கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றான திருக்குறள் குரல் வரம்பி முப்பத்தி அதிகாரங்கள் இரண்டு மினர்கள் உலகம் பிரமிக்க எக்காலத்திற்கும் முக்காலத்தை உணர்த்தும் வள்ளுவம் காட்டும் வாழ்வியர்களை பற்றி வலியுறுத்தி வந்துள்ளேன் ஆயிரம் நூல்கள் இருந்தாலும் ஐயன் வள்ளுமணி நரம் கூறும் திருக்குறளே இங்கும் பெருங்குறாக ஒழிக்க காரணம் கடவுளையோ மதத்தையோ இனத்தையோ சாராமல் நாடு கடந்து ஒளி கடந்து உலக மக்களுக்கான பொறுமறையாய் திகழ்ந்து தனி மனிதருக்குரிய அறம் ஒழுக்கம் கல்வி நட்பு போன்ற வாழ்வில் உள்ள எல்லா நிலைகளிலும் நடைமுறையோடு சென்று நடுநிலையோடு நின்று முற்பட்ட வாழ்வியல் நூலாகும் தூங்கும் புவியை பறை கொண்டு எழுப்பினோம் தூய தமிழரை தமிழ் கொண்டு எழுப்பினோம் தீங்குறு பகைவரை இவன் என்று நீக்குவோம் செந்தமிழ் உணர்ச்சியை வேர்கொன்று தாக்கினோம் பண்டைய பெரும் புகழ் உடையோமா இல்லையா பார்க்கு வீரத்தை சொன்னோமா இல்லையா எத்திசையும் வாய்மையால் ஆண்டோமா இல்லையா எங்கிற்கும் இக்குற்ற நடிகளால் கொள்ளையா வந்தவன் கொன்றவனாயிலும் வரவேற்று உணவிலும் பண்பில் சிறந்ததையா என் தமிழ்நாடு அறிவியல் வியக்கும் அளவிற்கு ஏடுகள் எடுத்து என் அகத்தியன் பிறந்தரும் தமிழ்நாடு சொல்லாடும் பொம்பனியும் கவியரசு வெம்பனியும் இன்றெடுத்தலை பெருமை கொண்டதையா என் தமிழ்நாடு பாரத ரத்னா விருதை முதல் முதலில் வாங்கிய டாக்டர் அப்துல் கலாம் ஐயா பிறந்ததும் என் தமிழ்நாடு நம் நாட்டிற்கு தமிழ்நாடு என்று பெயர் வாங்குவதற்காக எழுபத்தி எட்டு வயதில் எழுபத்தி ஆறு நாட்கள் உண்ணாமல் உண்ணா விருதம் உயிர்ந்து உயிர் நீத்த சங்கரலிங்க ஐயா பிறந்ததும் என் தமிழ்நாடு சென்னையே நம் தமிழ்நாட்டின் தலைநகரமான சென்னையை ஆந்திராவிற்கு தர முயற்சித்த போது பல போராட்டங்களை நடத்தி மீட்டு தந்த மார்சல் நேசமணி தாத்தா பிறந்ததும் என் தமிழ்நாடு என இன்னும் அல்லல்ல குறையாத அமுத சுரப்பிகளை தந்ததையா என் தமிழ்நாடு எவ்ரி மினிட் இஸ் ஏ சான்ஸ் டு சேஞ்ச் த வேர்ல்டு ஒவ்வொரு நிமிடமும் இந்த உலகத்தை மாற்றக்கூடிய வாய்ப்பே நம்மளோட திருவள்ளுவர் தாத்தா நம்ம கையில கொடுத்துட்டு போயிருக்காங்க டோன்ட் கம்பேர் யுவர் செல்ஃப் வித் எடி மாடி கிரேட்டஸ்ட் இன்சல்ட் ஃபார் யுவர் செல்ஃப் நீங்க யாரையும் பார்த்து வியப்படையாதீங்க உங்களுக்குள்ள ஒரு திறமை இருக்கு அதற்கு கொண்டு வாங்க வியப்பது வீச்சு நம்ம அவ்வையார் பாட்டி சொல்லிருக்காங்க நாம் விதைக்கப்படுகிறோம் என்று உணர்ந்த விதைகள் இருளுக்கு அஞ்சுவதில்லை ஆனால் நாம் விதைக்கப்படுவதில்லை செருக்கப்படுகிறோம் நாம் தோல்விக்கு அஞ்சவே கூடாது சராசரி மனிதனும் தோற்றிருப்பான் ஏனையும் தோற்றிருப்பான் திறமை உள்ளவனும் தோற்றிருப்பான் பணக்காரனும் தோற்றிருப்பான் ஆனால் முயற்சி உள்ளவர்கள் மட்டுமே இந்த உலகில் வெற்றி பெறுவார்கள் இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம் தமிழின் பெருமையையும் தமிழ் மொழியின் அருமையும் வள்ளுவரின் முறையும் ஆனால் அதற்கு எனக்கு வயதும் போதாது இந்த அவையின் நேரம் போதாது அதனால் இதுவரை கேட்ட என் பேச்சு கேட்ட அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம்